Om siva Tantram. Om siva Tantram நமது யூடியூப் சேனலில் இன்றைக்கி என்ன பதிவு பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, 32 ஜிபி மெமரியில் வந்து இந்த இறைக்கல்வி புத்தகம் pdf வடிவில் கேட்ட நபர்களுக்கு 4 நபர் நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம அதை ரெடி பண்ணி இன்றைக்கி நம்ம அனுப்பி வச்ச வீடியோ பதிவு தான் இப்போ பதிவு செய்கிறோம். ரொம்ப அற்புதமான விஷயங்கள் இதில் அனைத்துமே இருக்கும். இறைக்கல்வியுடைய வழிமுறைகள், ஆன்மீகத்துக்குரிய அனைத்து விஷயங்களும் தெள்ள தெளிவாக இருக்கும். கிட்டத்தட்ட இதில் ஏகப்பட்ட புத்தகங்கள் வந்துடும். ஏன்னா ஒவ்வொன்றா சொல்லக்கூடாது, நம்ம சொன்னோம்னா என்ன ஒவ்வொன்றா அது கேள்விகள் வருதுனால இதில் 32 ஜிபி மெமரியில் வாட்ஸ்அப்பில் வந்து தொடர்பு கொண்டு நம்மகிட்ட பதிவு கேட்கக்கூடிய நபர்களுக்கு நம்ம தெள்ள தெளிவாக நம்ம பதில் கொடுத்து அவங்களுக்கு என்ன விஷயங்கள் வேணும் அப்படிங்கிறத நம்ம தெள்ள தெளிவாக கேட்டுட்டு தான் நம்ம அந்த விஷயங்களை நம்ம திரும்ப அவங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். அதுபோல் இது உங்களுக்கு இந்த போல் விஷயங்கள் வேணும் அப்படின்னா நம்ம கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். அதுபோல் நீங்கள் கொடுக்கக்கூடிய நபர்கள் எந்த மாதிரி விஷயங்கள் வேணும் அப்படிங்கிறத ஆணித்தரமாக நீங்கள் பதிவு செஞ்சிட்டீங்க அப்படின்னா நம்ம அதுபோல் தெள்ள தெளிவாக உங்களுக்கு அனுப்பி வச்சுருவோம். அதைத்தான் மீண்டும் மீண்டும் நிறைய பதிவுகளை நம்ம பதிவு செய்கிறோம். Om siva Tantram நமது யூடியூப் சேனலில் எந்த விஷயம்னாலும் நம்ம ஆணித்தரமாக தெள்ள தெளிவாக நம்ம செஞ்சு கொடுக்குறோம். ரொம்ப பயனுள்ள விஷயங்களை நம்ம கொடுக்குறோம். அதுபோல் இதை வேணும் அப்படிங்கிறதவங்க நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் பதிவு செய்யுங்க. உங்களுக்கு சில நபர்கள் வந்து யோசிக்கலாம். ஏன்னா நம்ம அது நமக்கு பொறுப்பல்ல. நம்ம நம்பி வந்து கேட்கக்கூடிய நபர்களுக்கு தெள்ள தெளிவாக நம்ம இது நாவல் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுபோல் பதிவை பார்த்து வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் தாராளமாக உங்களுக்கு என்ன விஷயங்கள் வேணுமோ அந்த விஷயங்கள் மட்டும் வாங்கிக்கலாம். இல்லை 32 ஜிபி எனக்கு ஃபுல்லாக வேணும் அப்படிங்கிறவங்க வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு தரத்தை ஒவ்வொரு தரங்களும் இருக்குது, அந்த தரத்தை நம்ம குறைச்சி கொடுப்போம். அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.